ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போதான் கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. ஸோ என்னன்னா ரவுண்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேனிக்காக இருக்காங்க. சாய்ஸ் ஃபில்லிங்கில் என்னென்ன தவறுகள் பண்ணக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சேனல் உங்கள் லைஃபுக்கே ரொம்ப முக்கியமாக இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அண்ட் ரெண்டாவது சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப், ரெண்டாவது ரவுண்டில் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் வேணுங்கிறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் என் சைட்லேருந்து இருக்கும். உங்களுக்கு not allotted வராமல் நல்ல காலேஜை எடுத்துற முடியும் என்னால், சரிங்களா? ஏன்னா ரவுண்டு ஒன்லேயே வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து நா நாளைக்கு ரிப்போர்ட் வரப்போகுது. மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் பேர் வந்து not allotted வந்திருக்கு. அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ அது வந்து கரெக்டான ரிப்போர்ட் வந்து நாளைக்கு கிடைக்கும் நம்ம கையில், நம்ம அதை பற்றி பேசுவோம். இந்த ரவுண்டு ஒன்ல நாட் அலர்ட்னு வந்தவங்க ரவுண்ட் டூல வருவாங்க. ஏன்னா அப்வேர்டில் கிடைக்குதான்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க எல்லாரும். அப்வேர்டில் அவனுக்கு கிடைக்கலன்னா, அதாவது அவன் கொடுத்த சாய்ஸில் கிடைக்கலன்னா உங்க ரவுண்டுக்கு தான் வருவான். Mostly eighty percentage not allotted candidate அடுத்த ரவுண்டு தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன நான் எதிர்பார்க்கறது என்ன, ஒரு மூவாயிரம் பேர் பக்கம் ரவுண்ட் டூக்கு ஷிஃப்ட் ஆவாங்க. இப்போ ரவுண்ட் டூக்கு ஒரு கெடுதல் கெடுபிடி இருக்கும் இல்லைங்க சார்? ஆமாம், கண்டிப்பாக அந்த மூவாயிரம் பேர்த்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு, அவங்களுக்கு தான் வந்து சீட்டு கிடைக்கும். இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். அடுத்தது தான் நமக்கு ப்ரையாரிட்டி ஜாஸ்தி. ஏன்னா அவன் தானே முன்னாடி ரேங்க்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம கம்ப்யூட்டர் நம்மளை எடுத்துக்கும். ஸோ ரவுண்ட் டூக்காரங்களுக்கு நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி ஒம்போதுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா என்னன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் அப்வர்ட் ரிசல்ட் பத்தாம் தேதி வருதுங்க. நீங்கள் கேளுங்க, ரவுண்ட் டூ கேளுங்க, பத்தாம் தேதி வருதுங்க. இதில் என்ன ஒரு இதுனா பத்தாம் தேதி நமக்கு என்ன வருதுன்னா வேக்கன்சி லிஸ்ட் வருது. வேக்கன்சி லிஸ்ட் வந்து பத்தாம் தேதி வருது. இந்த வேக்கன்சி லிஸ்ட் எப்படி வரும்னு நான் சொல்றேன் பாருங்களேன். இந்த மூணுலேருந்து ஏழாம் தேதிக்குள்ள ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ரவுண்டு ஒன்னு அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களும் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்தவங்களும் இவங்க ரிப்போர்ட் பண்ணாம டிஎஃப்சிக்கோ இல்லை காலேஜுக்கோ ரிப்போர்ட் பண்ணாம போயிட்டாங்கன்னா அந்த சீட்டு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வேக்கன்சி லிஸ்ட்ல வரும். ஸோ இதை எவ்வளோ எவ்வளோ சார் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஒரு தௌசண்ட் ஒரு five hundred to thousand members வந்து எதிர்பார்க்கலாம். ரிப்போர்ட் பண்ணாமல் போகலாம். அது அப்படிதான் மெயினாக அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ரிப்போர்ட் பண்ணாமல் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து மெடிக்கல் கவுன்சிலிங் போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். இது ஒரு அட்வான்டேஜ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ்ல நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். கண்டிப்பாக அந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்தால் தெரியும் பத்தாம் தேதி ரவுண்ட் டூ வேக்கன்சி லிஸ்ட், அதாவது round one after vacancy list, சரிங்களா? அதுல வந்தால் தெரியும். சரி, இந்த வேக்கன்சி லிஸ்ட் பார்க்கும்போது உடனே நமக்கு வந்து மனசுக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா நான் கா நான் மத்தியானமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் காலேஜ் லிஸ்ட்டு. அதில் வந்து டயர் ஒன் கல்லூரிகள்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸி கிடைக்காதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் முன்னாடி. கண்டிப்பாக அது கிடைக்காது. ஏன்னா வந்து அதை மனசை மாற்றிக்கிட்டு கரெக்டாக அடுத்த இருக்க கல்லூரிகளில் பார்க்கணும் நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸினா எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணுங்கிறதும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அண்ட் ஆல்சோ எவ்வளோ சாய்ஸஸ் வந்து கம்யூனிட்டி அடிப்படையில் வைக்கலாங்கிறதும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஏன்னா சாய்ஸஸை கம்மியாக வைக்கிறதுனால தான் நாட் அலர்ட்னு வந்திருக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே ஒன்று. ரெண்டாவது, இந்த தடவை கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன வருஷம் நூற்றி எழுபத்தஞ்சு கிடைச்சது, இந்த வருஷம் நூற்றி எண்பத்தஞ்சுக்கு தான் காலேஜ் கிடைக்குது, அந்த காலேஜ் கிடைக்குது. ஸோ அதனால கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கே தெரியாம சாய்ஸஸை வச்சிருக்காங்க ரவுண்ட் ஒன். ஸோ அதனால அவங்களுக்கு அந்த ஒன் செவன்ட்டி நைன்லேருந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்குள்ள வரவங்களுக்கு தான் நிறைய அடி வாங்கியிருக்கு. Not அலர்ட்னு வந்திருக்கு, அவங்க நினைச்ச காலேஜ் கிடைக்கல, டிக்ளைன் பண்ணி அடுத்த ரவுண்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த ரிப்போர்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டேட் கொடுக்கறது ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரவுண்ட் டூல அந்த பங்களிப்பு ரவுண்டு ஒன்லேருந்து வராங்க பாருங்க not allotted candidate, அப்புறம் டிக்ளைன் பண்ணி உங்க ரவுண்டுக்கு வராங்க பாருங்க ரவுண்ட் டூக்கு, அது வந்து ஒரு மூவாயிரம் பேர் எதிர்பார்க்குறோம். சரி பார்க்கலாம் அது என்ன நடக்குதுன்னு. ஓகே, இப்போ ரவுண்ட் டூக்கு சேஃபஸ்ட் சாய்ஸ் ஃபில்லிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுதான். பிசி, ஓசி, பிசிஎம், பி எம்பிசி. ஓசிலாம் கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் ப்ளஸ் கொடுத்தே ஆகணும் சாய்ஸ், சரிங்களா? ஓசிக்கெல்லாம் சீட்டே கிடைக்காது. மினிமம், மேக்சிமம் இல்லை மினிமம் சொல்கிறேன், நூறுலேருந்து நூற்றம்பது சாய்ஸஸ் வைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. சார் இவ்வளோ சாய்ஸ் வைக்கணுமா, நான் இவ்வளோ காலேஜுக்கு எங்கே போவேன்? கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வீட்டு பக்கத்தில் இருக்க காலேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஏதோ ஒரு மொக்க காலேஜாக இருந்தால் கிடைக்குங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் ரவுண்டு டூவை ரெண்டாக பிரிக்கிறேன். நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது முடி ஒருத்தர் பிரிக்கிறேன், நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறேன். அவங்க ரெண்டு பேத்துக்குமே என்ன பண்ணணும்னு அடுத்து சொல்கிறேன். இப்போ பொதுவாக நான் சொல்லிடுறேன், இந்த கம்யூனிட்டி சார்ந்தவர்கள் நூறு ப்ளஸ் சாய்ஸாவது மினிமம் கொடுங்க, மேக்ஸிமம் நூற்றம்பது மேலே கொடுத்தீங்கன்னா நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு போட்டி இருக்குது, அந்த அளவுக்கு வந்து சீட்டு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கனால நமக்கு வந்து அட்வான்ஸாக பின்னாடி இருந்தால் தான் நமக்கு வந்து சீட்டு அலோகேட் ஆகும். இல்லைன்னா நீங்கள் அடுத்த ரவுண்டு போயிட்டீங்கன்னா இது கூட கிடைக்காது, நாட் அலர்ட்னு வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் நினைக்கிற கல்லூரிகள் கிடைக்கணும் அப்படிங்கிறத விட நமக்கு சீட்டு கிடைக்கணுங்கிறதே இப்போ ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு. அதனால நல்ல கல்லூரிகளாக பார்த்து வைங்க, சரிங்களா? அதுக்கு தான் சொன்ன சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நம்மளை கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல கல்லூரிகள் இருக்கு, மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை நம்ம வச்சு தருவோம். எஸ்சி எஸ்சி எஸ்டினா பிரச்சனையே கிடையாது. சாய்ஸஸ் வந்து ஒரு எழுபத்தஞ்சு சாய்ஸஸ் மினிமம் வைங்க, மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் சாய்ஸஸ் கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு கம்யூனிட்டி சார்ந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங்ல பெரிய மிஸ்டேக் என்னன்னா லேப்டாப் யூஸ் பண்ண மாட்டாங்க. ரவுண்டு ஒன்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு நிறைய பேர் மொபைலில் பண்றங்கிற பேர்ல கையை பட்டு அந்த மொபைலில் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா கையை இப்படி இப்படி ஸ்க்ரால் பண்ணுவீங்களா, கையே பட்டு அந்த சாய்ஸ் மாறிடும், ரீஆர்டர் மாறிடும். நான் என்ன சொல்றேன், விளையாட்டு விஷயம் இது, வாழ்க்கை. ஸோ அதனால லேப்டாப் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. லேப்டாப் இல்லாதவங்க இன்டர்நெட் சென்டர் போங்க, இன்டர்நெட் சென்டர் போய் நீங்க பண்ண ட்ரை பண்ணுங்க. இல்லை டிஎஃப்சி போங்க. இப்போ டிஎஃப்சியில் வந்து நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி இருக்காது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நமக்கு ஒதுக்கி பண்ணுவாங்க, அவ்வளோதான். மித்தபடி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ண முடியாது. ஸோ அதனால ஒரு லேப்டாப்பை வாடகைக்கு எடுத்து கூட பண்ணுங்க, இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட வாங்குங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. இல்லை இன்டர்நெட் சென்டர் போய் ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங் டைம் தராங்க. லேப்டாப் யூஸ் பண்ணுங்க, மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. அதுதான் என்னால் சொல்ல முடியும். இதனால பல பிரச்சனைகள் ரவுண்டு ஒன்னுக்கு வந்தது. ஸோ இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரவுண்டு ஒன்ல சாய்ஸ் லிஸ்ட்டை கம்மியாக கொடுத்தனால தான் not letter வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அவன் கட் ஆஃப் தகுந்த மாதிரி கொடுக்கல. இப்போ ஒன் செவன்ட்டி நைன் வச்சிருக்கான்னா அவன் என்னமோ அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜிலேருந்து எஸ்எஸ்என்லேருந்து கற்பகம் முடி வச்சிருக்கான் computer science. Computer science one eighty ஃபைவ்க்கு ஒன் எயிட்டி ஃபோருக்கே கற்பகம் க்ளோஸ் ஆயிருச்சு. இதில் எப்படி அவனுக்கு கிடைக்கும்? அதனால தான் not allotted வந்து அந்த மாதிரி வச்சிருக்கான். ஸோ அதனால பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் ட்ரை பண்றவங்க, இசிஇ கோர்சஸ் ட்ரை பண்றவங்க ஒரே ஒரு advice, tier three, tier four, tier five கல்லூரியில தான் சீட் அதிகமாக இருக்கும். ரொம்ப முக்கியம். நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு கட் ஆஃப் ட்ரை பண்றவங்க, நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு கட் ஆஃப் காரங்க ட்ரை பண்றவங்க, கம்ப்யூட்டர் கோர்ஸ் தான் வேணும், ஈஸி தான் வேணும்னு அடம்பிடிக்கிறவங்க tier three, tier four, tier ஃபைவ்ல சீட் இருக்கும். டயர் த்ரீல கூட ரேர் தான், டயர் ஃபோர் டயர் ஃபைவ்ல கண்டிப்பா சீட் இருக்கும். ஆனா அந்த கல்லூரி எடுக்கணுமான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. அதுலயும் நல்ல கல்லூரிகள் இருக்கு, ஃபில்டர் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வீடியோல கொடுக்கல, பட் ஆனா வந்து நம்ம ஃபர்தரா கொடுக்கலாம், சிஎஸ்சிக்குன்னு தனியாக கொடுக்கலாம். ஸோ சாய்ஸஸ் வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆகுது computer centre computer centric courses வந்து நீங்க ட்ரை பண்ற மாதிரி, இந்த கட் ஆஃப் ரேஞ்சுக்காரங்க ட்ரை பண்ற மாதிரி இருந்தா ஹண்ட்ரட் சாய்ஸஸ் ஆவது கொடுங்க, நூறு சாய்ஸாவது கொடுங்க. நூறு சாய்ஸுக்கு மேல இருந்தா ஹாப்பி, அதுக்கு மேல எவ்வளவு இருந்தாலும் okay. நான் ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸி கிடைக்காது, டயர் ஒன் டயர் டூல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது, சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ Karpagam institute, Karpagam college, Ramakrishna Ramakrishna institute இந்த கோயம்புத்தூர்ல இருக்குது. இப்போ சென்னையில் இருக்கிறது ஜேபிஆர் ஜேபிஆர் இன்ஸ்டியூட், ஸ்ரீ சாய்ராம் சாய்ராம் இன்ஸ்டியூட், இந்த மாதிரிலாம் கிடைக்குமா? கம்ப்யூட்டர் சயின்ஸே கிடைக்காது, கிடைக்காது. போன வருஷம் என்ன பனிமலரில் வேணா சீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறனால கிடைக்கும், பட் ஆனால் அதுவுமே நூற்றி ஐம்பத்தஞ்சு கீழே க்ளோஸ் ஆகிடும் இந்த வருஷம். ஸோ அதனால பார்த்துக்கோங்க, ரொம்ப டேஞ்சர். அதுக்கு பதிலாக நீங்கள் ட்ரிபிளியோ மெக்கானிக்கலோ சிவிலோ மெக்கட்ரானிக்ஸோ இந்த மாதிரி இதுக்கு இதை தவிர்த்து வேற ஏதாவது பிரான்ச்சஸ் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாய்ஸஸும் ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு டயர் டூலேயே நல்ல காலேஜஸ் கிடைக்கும். டயர் டூ டயர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா யார் எடுக்கலாம்னா நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி ஒம்பது இருக்கிறவங்க கிடச்சிரும். சிஎஸ்சியும் இசியும் கிடச்சிரும். டயர் டூ டயர் த்ரீ கல்லூரிகளில் கிடச்சிரும். அவங்க வந்து மினிமமாக ஒரு சாய்ஸஸ் எயிட்டி ப்ளஸ் வைங்க, அதுக்கு மேலே வச்சாலும் சந்தோஷம் தான். ஒரு எயிட்டி ப்ளஸ் சாய்ஸஸை வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. டயர் டூ டயர் த்ரீல கிடைக்கும், சரிங்களா? So try tier two tier three try tier two tier த்ரீல உங்களுக்கு கிடைச்சிரும். இன்னைக்கு போட்ட லிஸ்ட்ல டாப் கல்லூரிகள்ல இருக்காது, உங்களுக்கு சீட் வந்து கம்மியாக தான் இருக்கும். டாப் கல்லூரினா டயர் ஒன் கல்லூரி, அதாவது ரவுண்ட் ஒன்ல நம்ம ஒரு நாற்பது முப்பது கல்லூரிகள் போட்டிருந்தோம், அதுல கிடைக்கிறது கஷ்டம் தான். பட் அதுக்கப்புறம் வரக்கூடிய கல்லூரிகள்ல கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதனால இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா போட்டி அதிகமாக இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸில் என்னதான் சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல போட்டி அதிகமாக இருக்கு. சரி, பார்க்கலாம், பத்தாம் தேதி அந்த அப்போர்ட் ரிசல்ட் வரட்டும், என்னெல்லாம் advantages இருக்கு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்னு அப்போ வந்து பேசுவோம். ஸோ ரவுண்டு டூக்கு இதுதான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் மினிமமாக மேக்ஸிமமாக இவ்வளோதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மினிமம் நம்பர்ஸ் நான் சொல்லியிருக்கேன், மேக்ஸிமமாக கொடுக்கறது உங்கள் கையில். நீங்கள் அதை விட்டுட்டு இவன் என்னமோ நூறு சாய்ஸ் சொல்கிறான், நான் ஒரு ஐம்பது சாய்ஸ் தான் கொடுப்பேன் அப்படின்னா மாட்டிக்குவீங்க. அதுவும் நீங்கள் computer centric courses E C courses try பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. ட்ரிபிள் இ மாதிரி கோர்சஸ்க்கும் இப்போ வந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, பார்த்து பண்ணுங்க, நான் அதுதான் சொல்ல முடியும். ஸோ ஒரு கல்லூரி எடுக்கிறீங்களா, ஒரு கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸும் ட்ரை பண்ணுங்க, இசியும் ட்ரை பண்ணுங்க, ட்ரிபிளையும் ட்ரை பண்ணுங்க. ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒன் செவன்ட்டி நைன் வரும். ஒன் சிக்ஸ்டி கீழே இருக்கிறவங்க மெக்கானிக்கல் சிவிலுக்கும் போய் ட்ரை பண்ணிடு, இல்லைன்னா உனக்கு சீட் கிடைக்காது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பயப்படத்தில் நல்ல நீட்டான ஒரு அப்பெண்ட ஒரு கல்லூரியில் கிடைக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசையாக இருக்கும். அதனால காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, கோர்சஸ்க்கு காம்ப்ரமைஸ் கொடுங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து சீட்டு உறுதியாக கிடைக்கும். இது இது வந்து உண்மையான விஷயம். ஏன்னா ரவுண்டு ஒன்லேயே நிறைய நம்ம பார்த்துட்டோம். ரவுண்டு டூவில் எழுபத்தி ஏழாயிரம் பேருங்க, சும்மா ஒன்றும் கிடையாது. எவ்வளோ போட்டி இருக்கும் கம்யூனிட்டி அடிப்படையில் அப்படிங்கிறதெல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ரவுண்டு ஒன்னுக்கு முழு விவரத்தை பற்றி, சார் ரவுண்ட் டூக்கு முழு விவரத்தை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆல்ரெடி நான் ஒரு காலேஜ் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அந்த லிஸ்ட்லேருந்தே வச்சிங்கனாலே போதும், கிடச்சிரும். பட் சிஎஸ்சி இசி மாதிரி கோர்சஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவுண்ட் டூ கொஞ்சம் பத்திரமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். இதே தான் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஏன்னா ரவுண்ட் ஒன் பண்ண தவிர நீங்கள் பண்ணாதீங்க. அவங்களுக்கு கட் ஆஃப் இருந்தே அவங்க தவறு பண்ணாங்க. நம்ம கட் ஆஃப் கம்மியாக வச்சுட்டு தவறுகள் பண்ணக்கூடாது. எண்ணிக்கையில் ஜாஸ்தியாக இருக்கணும். சாய்ஸ் ஃபில்லிங் இதுக்கு மேலே பண்ணுறது எவ்வளவோ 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 நல்லது, பார்த்து பண்ணுங்க. அப்வோர்ட் ரிசல்ட் வரட்டும், அதுலேயும் ஒரு சில டிஸ் advantages இருக்குது, பார்ப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.